பிரித்தானியாவில் குளிர்காலத்தில் சளி மற்றும் காய்ச்சலுக்கான மாத்திரைகளை எடுத்துக்கொள்பவர்களுக்கு பிரித்தானியாவின் மருந்துகள் மற்றும் சுகாதார தயாரிப்புகள் கட்டுப்பாட்டு அமைப்பு ஒரு முக்கியமான அவசர எச்சரிக்கையை விடுத்துள்ளது. சளி, காய்ச்சல் போன்ற உடல்நல பாதிப்புகளுக்கான மருந்துகளை பயன்படுத்தும் போது மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஐந்து முக்கிய விடயங்கள் தொடர்பில் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் ஆல்கஹால் எடுத்துக்கொள்ளும் பழக்கம் பொதுவானது. இருப்பினும் சளி மற்றும் காய்ச்சலுக்கான மருந்துகளுடன் மதுபானத்தை சேர்த்து உட்கொள்வது ஆபத்தானது. பலர் காய்ச்சலுக்கு பாராசிட்டமால் எடுத்துக்கொள்கின்றனர். அதனுடன் சேர்த்து வலி நிவாரண மாத்திரைகள் போன்ற வேறு சில மாத்திரைகளையும் எடுத்துக்கொள்ளும் போது ஓவர் டோஸ் ஆகிவிடும் அபாயம் உள்ளது. இதை தவிர்க்க வேண்டும். காலாவதி திகதியை சரிபார்த்து காலாவதியான மருந்துகளை எந்த காரணம் கொண்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மருந்துகளின் பொதியில் கொடுக்கப்பட்டுள்ள எப்படி பயன்படுத்த வேண்டும், எதனுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது போன்ற பயன்பாட்டு தகவல்களை கட்டாயம் படிக்க வேண்டும் மற்றும் பின்பற்ற வேண்டும். உங்களுக்கு மருத்துவர் பரிந்துரைத்த மாத்திரைகளை அதிக அறிகுறிகளுடன் பாதிக்கப்பட்ட மற்றவர்களுக்கோ அல்லது குடும்பத்தினருக்கோ பரிந்துரைப்பதோ அல்லது பகிர்ந்து கொள்வதோ கூடாது. ஏனெனில் ஒருவருக்கு பாதுகாப்பான மருந்து மற்றவருக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.